நெல் கொள்முதல் நிலைய ஊழலை எதிர்த்ததற்காக உழவர்களை கைது செய்வதா என அன்புமணி ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். விவசாயிகளுக்கு எதிரான அரசு வீழும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்றும் அவர் சாடியுள்ளார். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், செங்கல்பட்டு மாவட்டம் பட்டாளம் பகுதியில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் தொடர்ந்து நடைபெறும் ஊழல்களை தட்டிக் கேட்டதற்காக உழவர் சங்க நிர்வாகிகள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். உழவர்களின் உரிமைக்காகவும் ஊழலுக்கு எதிராகவும் போராடிய அவர்கள் கைது செய்யப்பட்டது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் சாடியுள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் ஆலப்பாக்கத்தை சேர்ந்த மணி என்பவர் பாலாறு படுகை விவசாயிகள் சங்க தலைவராக பொறுப்பு வகித்து வருகிறார். அதே பகுதியைச் சேர்ந்த பரமசிவம் என்பவரும் அவருடன் இணைந்து உழவர்கள் நலனுக்காக பாடுபட்டு வருகிறார். இவர்கள் இருவரும் கடந்த இருபத்து நான்காம் தேதி பட்டாளம் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் செய்த குற்றம், அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் உழவர்களிடமிருந்து மூட்டைக்கு ரூபாய் அறுபது வரை கையூட்டு பெறப்படுவதையும், அவ்வாறு கையூட்டு வாங்கும் சக்திகளுக்கு காவல்துறையினர் துணை போவதையும் கண்டித்து பல ஆண்டுகளாக குரல் கொடுத்தும் போராட்டம் நடத்தியும் வருவதுதான். திமுக ஆட்சியில் இருந்தாலும் அதிமுக ஆட்சி நடந்தாலும் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் ஊழல் என்பது மட்டும் தீராத வியாதியாக தொடர்கிறது. பட்டாளம், பழையனூர் ஆகிய கிராமங்களில் உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல் மூட்டைகளை விற்க செல்லும் உழவர்களிடம் மூட்டைக்கு ரூபாய் அறுபது வரை கையூட்டு பெறப்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. அதைத் தொடர்ந்து அந்த நிலையங்களுக்கு கடந்த மார்ச் பத்தொன்பதாம் தேதி சென்ற மணி, பரமசிவம் ஆகியோர் உழவர்களிடம் கையூட்டு பெறப்படுவது குறித்து விசாரணை நடத்தினர். ஆனால் அவர்களின் வினாக்களுக்கு விடையளிக்காத நெல் கொள்முதல் நிலைய பணியாளர் செல்வம் என்பவர் மணியும் பரமசிவமும் தம்மை மிரட்டியதாக பட்டாளம் காவல் நிலையத்தில் மார்ச் இருபதாம் தேதி புகார் அளித்தார். அதன் மீது மார்ச் இருபத்தி நான்காம் தேதி முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்த பட்டாளம் காவல் நிலைய அதிகாரிகள் அதன் பின் ஒரு மாதத்திற்கு மேலாகியும் எந்த விசாரணையும் நடத்தவில்லை, எந்தவிதமான மேல் நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதற்கிடையே செங்கல்பட்டு மாவட்டத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டதையும் கையூட்டு வாங்கும் அதிகாரிகளுக்கு காவல்துறையினர் துணை நிற்பதையும் கண்டித்து கடந்த இருபத்து நான்காம் தேதி செங்கல்பட்டு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகம் எதிரில் மணி, பரமசிவம் உள்ளிட்டோர் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதில் பங்கேற்ற மணி, பரமசிவம் ஆகியோரை விசாரணை என்ற பெயரில் பட்டாளம் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்ற காவல்துறையினர் இருவர் மீதும் ஒரு மாதத்திற்கு முன் பதிவு செய்த வழக்கில் கைது செய்து புழல் சிறையில் அடைத்துள்ளனர். உழவர்களின் உரிமைக்காக போராடிய உழவர் சங்க நிர்வாகிகளை கைது செய்ததை விட கொடிய பழிவாங்கும் நடவடிக்கை இருக்க முடியாது. பழிவாங்கும் போக்கை கைவிட்டு உழவர் சங்க நிர்வாகிகள் இருவரையும் விடுதலை செய்ய வேண்டும்.
தமிழ்நாட்டின் பெரும்பான்மை சமூகம் உழவர்கள்தான். அவர்களின் வாக்குகளை வாங்கி ஆட்சிக்கு வந்த திமுக அரசு நன்றி மறந்து உழவர்கள் மீது அடக்குமுறைகளையும் அத்துமீறல்களையும் கட்டவிழ்த்து விட்டு வருகிறது. நில உரிமையை பாதுகாப்பதற்காக போராடிய மேல்மா உழவர்களை கைது செய்தும் அவர்களில் ஏழு பேரை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்தும் கொடூர முகத்தை காட்டிய தமிழக அரசும் காவல்துறையும் இப்போது ஊழலை எதிர்த்து போராடிய உழவர் சங்க நிர்வாகிகளை கைது செய்து அதன் இன்னொரு முகத்தை காட்டியிருக்கிறது. தமிழ்நாட்டில் கொலை, கொள்ளை, போதை மருந்து நடமாட்டம் போன்ற குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. அவற்றிற்கு காரணமான குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டிய தமிழக அரசு அப்பாவி உழவர்களையும் கிளி சோதிடர்களையும் வெயிலின் தாக்கத்தை உணர்த்த சாலையில் ஆம்லேட் போட்ட சமூக ஆர்வலர்களையும் கைது செய்து கொண்டிருக்கிறது. இதிலிருந்தே தமிழ்நாட்டில் நடப்பது யாருக்கான அரசு என்பதை உணர முடியும். ஒட்டுமொத்த உலகிற்கும் உணவளிக்கும் கடவுள்களான உழவர்களை மதிக்காத எந்த அரசும் நீடித்தது இல்லை. அதற்கு உலகில் ஏராளமான எடுத்துக்காட்டுகள் உள்ளன. தமிழ்நாட்டில் உழவர்களை மதிக்காத அவர்களை பழிவாங்கும் திமுக அரசு தமிழ்நாட்டு மக்களால் வீழ்த்தப்படும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்று அன்புமணி தெரிவித்துள்ளார்.